ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஒன்று பேதுரு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நான் கர் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமான தேவன். பரிசுத்தம் என்பது நம்முடைய தேவனின் விசேஷித்த ஒரு குணம். இந்த பரிசுத்தமான இந்த விசேஷித்த குணத்தை தேவன் நம்மிலும் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் அவருடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தி நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். முந்தின வசனம் சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். நம்முடைய பேச்சிலே, வார்த்தையிலே, நம்முடைய நடக்கையிலே, நம்முடைய சிந்தனைகளிலே, எண்ணங்களிலே எல்லாவற்றிலும் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் நாம் பரிசுத்த தேவனின் ஜனமாய் காணப்படுகிறோம். புலம்பலின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், நம்முடைய தேவன் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர் என்று நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. பாவத்தை கண்ணால் பார்க்க கூட மாட்டார். அவ்வளவு பரிசுத்தமுள்ள தேவன் நம்முடைய தேவன். மேலும் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத காரியம். தேவன் நம்முடைய தேவனை பார்க்க வேண்டுமென்றால் நாமும் பரிசுத்தமாய் இருந்தால்தான் பரிசுத்தமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம், பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் கடை சமீபமான நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவருடைய வருகையிலே நாம் பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்றால் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதுவரையிலும் பரிசுத்தமாய் வாழ்கிறோம் என்றால் இன்னமும் பரிசுத்தமாய் வாழுவோம், இன்னும் அதிகமாக பரிசுத்தமாக வாழுவோம். ஏனென்றால் பரிசுத்தம் அவனவனுக்கு அவனவனுடைய கிரியைகளின்படியே அவர் பலன் தருகிறார். நாம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவரை பார்க்க முடியும், அவரோடு கூட செல்ல முடியும். ஆகவே நாம் பரிசுத்தமாயிருந்து நமக்கு என்ன கிடைத்தது என்று நாம் சோர்ந்து போகாதபடி நாம் இன்னும் பரிசுத்தமாய் வாழுவோம், இன்னும் தேவனுக்கென்று பரிசுத்தமாய் இருப்போம்.
ப- பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது அவர் உங்களை போதித்து சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஜீவியம் செய் செய்வதற்காக அவர் உங்களை வழி நடத்துவார். நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியின் பலத்தோடு தான் நாம் பரிசுத்தமான வாழ்க்கையை இந்த பாவ உலகத்திலே செய்ய முடியும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு காத்திருந்து பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர்க்கென்று பரிசுத்தமாய் வாழ்வோம். அவருடைய நாளிலே நாம் பரிசுத்த தேவனை நாம் கண்டு அவரோடு கூட வாழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. உம்முடைய வார்த்தையின்படியே நாங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டிய நல்ல கிருபைகளை தந்து எங்களை வழி நடத்துவீராக. உம்முடைய வருகையின் நாளிலே பரிசுத்த தேவனாகிய உம்மை நாங்கள் கண்டு உம்மோடு நாங்கள் சேர்ந்து வாழ தேவன் உதவி செய்தருள வேணுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.